சரி, சட்டியே கருப்பாயிருச்சு.
தண்ணி சுட்டுருச்சு, போடுவோம்.
ஆ
இங்கிட்டு வா.
கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் என்ன போடணும்? எல்லாத்தையும் போடு, கரெக்டாக இருக்கும்.
மேடம் செப்பு சொல்லிட்டாங்க, கேளுங்க. ஒழுங்கா உட்காரு.
சரி ஷெஃப்.
எல்லாத்தையும் போட கரெக்டாக இருக்கும். ஏவனி
ஆமாம்,
ஆமாம்.
தூசியாக இருக்கும்.
அது ஜூஸியாக சொல்லக்கூடாது, அது கரெக்டாக இருக்கும் சொன்னேன்.
இந்தா உப்பு போடு.
ம்
நான் தான் உப்பு போடுவேன்.
ஆ சரிடா,
இந்தாங்க செஃப், போடுங்க செஃப்.
கரெக்டாக உளுந்தா தெரியும் எவ்வளோ உப்பு போடணும்.
உங்க
இங்கிட்டு வா நீ. போதும் போதும் போதும், கிண்டி விடு, அப்படியே கிண்டி விடு.
அள்ளி கொட்டு.
மெதுவா மெதுவா. ஆ போதும் போதும், வா. ம் வா,
சா
தள்ளு தள்ளு
தள்ள தள்ள செப்பு வரம்புல
அங்கிட்டு போவானே. விறகு எரியத்தான் செய்யுது, அப்புறம் எரிஞ்சாதான் என்ன?
இதை நான் போடுறேன். அம்மாவும் நீனும் போடக்கூடாது, சரியா?
அந்த பக்கம் ஒரு கட்டு வேணும்.
இது வேற, நீ வேற.
மீனை முடிவை
நான் போடவா?
தக்காளி இருக்கு. ஆ மிளகா பொடி எடுக்குது.
அம்மா எண்ணெயை ஊற்றுவீங்களா?
குழம்பு வைக்க போகிறாங்க, என்ன ஊற்றுறதுக்கு?
அதானே ஃபஸ்ட் எடுத்தானே கொஞ்சோண்டு கடுகு எடுத்துட்டு வரல.
ரெண்டு.
நான் தான் போடுவேன்.
இப்போ எங்கே போய் போட போற நீ? இன்னும் குழம்பு வைக்கல.
அதானே
இது போட போறேன், இது போடுவேன், இது ரெண்டு போடுவேன், இது போடுவேன்,
சோறு வெந்ததுக்கு அப்புறம் தான் குழம்பு வைக்க முடியும்.
என்ன அவசியம்?
இது போடுவேன்.
நீ போட்டு நான் தான்
ஆஹா முடியாது.
நான் குழம்பு வைக்க போகிறேன்.
நீ குழம்பு நான் இதையும் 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 போட போறேன்.
சோறாக்குது சரியா? நீ தான் சோறாக்கு.
புளி எங்க?
புளி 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 புளி.
கரை இந்த கரைச்சதில் ஊற்று. எங்கே வச்சு கரைக்கிற?
சரி,
முன்னாடி வச்சு கரை. ம் வடிச்சாப்புல ஊற்றணும்.
எங்கே வடிகட்டு?
வடிதட்டில் வேணாம்.
இது
சரி இப்படி வச்சு வடி. இதில் வடிச்சு
இந்த
இந்த
அது வேணாம். இதை பிடிச்சிக்கோ. இதை இப்படி பிடிச்சிக்கோ, அக்கா ஊற்று.
இதுக்கு நேராக பிடிச்சிட்டேன்.
போதுமாமா கரைச்சது? நல்லா கலக்கணும்.
அது குட்டி குட்டியாக உள்ளதெல்லாம் போகத்தான் செய்யும். பார்த்து ஊற்று. ஊற்றுனா அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
இதுவே பாதி ஊற்றிட்டோம். அந்த வேலை கூட எனக்கு இப்போ கடந்து யார் பண்ணுவோம்?
பிடிச்சிக்க பிடிச்சி தண்ணி இருக்கு.
ஆ ஆ அது என்னது? தேங்காயா?
ஸோ
இப்போ எதுக்கு வர நீ ஸ்ரீ தேவையில்லாத விளாண்டுட்டு இருக்க?
ஸோ இங்கே வரட்டுமா ஊராதீங்க. நான் பிடிச்சிக்கிறேன். விடு, நீ விடுல, நான் பிடிக்கிறேன். கொட்டிடாம பாரு.
போல வாழ பேசாத. டீ சொல்லி கொடுத்தேன் பாருங்க.
இல்லை இல்லை, போல வாழ வரல.
ம்.
கொட்டியாம ஊற்ற சொன்னேன்.
ஐயோ களை பிடிக்காத.
தூக்கி வீசிடவா உங்களுக்கு புளிய?
இது
ம் கொண்டா சட்டியை கழுவோம். தட்டி விட்றாத தட்டி விட்றாத.
இதையும் இதையும் நானும் பாடுவேன். நீ இதை
கையை கழுவு. இந்த கழுவு கையில்.
நான் கல்விடுறேன்.
இந்த பக்கம் கழுவு. புளியை தட்டி விடு. ம் வர்ணி இந்தா.
ஆ
எனக்கு காலுக்கு நல்லா.
அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடு. அக்காட சரி அக்கா நீ போடு நீ போடு. லைட்டாக போடு லைட்டாக போடு. இந்த இதில் இதில் எடுத்து போடு.
ஆ
நான் இது வரைக்கும் போடவே இல்லை.
கரண்டியும் கழுவு.
எனக்கு இந்த மாதிரி போடுறேன்னா அவ்வளோ போடுறேன்.
போதும்.
கூட கிண்டி விடுறேன்.
இன்னும் பொடி போடல. இந்த இந்த பொடி போடு.
தான்.
அக்கா போடட்டும். நீ அடுத்து வேற போடு. வேற பொடி போடு.
இதுவா?
நிறையா போடு ஸ்ரீ. ஆமாம் அது நிறையா போடு ஸ்ரீ.
போதுமா?
அது நிறையா போடு. அது குழம்பு பொடியை
ஆ.
எல்லாத்தையும் போட்டு விடுமா. ம் மிளகா அந்த அக்காட்ட வாங்கிக்க.
நான்
மிளகா பொடி கொஞ்சமாக போடு. அது அக்காட்ட வாங்கிக்க. அது என்ன
ம்.
அக்கா ஸ்பூனை ஸ்பூனை கூட அக்கா பாப்பாட்ட
இந்த ஸ்பூன் எடுத்துக்கோ.
போதும் போட்டு தரட்டும். போதும் போதும் மிளகா பொடி போதும். கொண்டா
ஆ போ.
கிண்டி விடு. அதை கிண்டி விடு. மெதுவா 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 போட்டு கலக்கு.
இதே குழம்பு ரெடியான மாதிரி. ம்.
மஞ்சள் தூள், வெங்காயம்,
எண்ணெய் மட்டும் இதை மட்டும்
மூடி வை அதை. புளிய.
அம்மா.
இதான் எனக்கு ரொம்ப தேவை குழம்புக்கு. ம்
ஆமாம்.
அரிசியே வேகலை.
அம்மா எண்ணெய் ஊற்றல? அம்மா எண்ணெய் ஊற்றல?
ஆ
எண்ணெய் ஊற்ற
நான் ஃப்ரை பண்ணுறேன்.
நீ ஃப்ரை பண்ணு. அம்மா எண்ணெய் ஊற்றல?
நான் மீன் ஃப்ரை பண்ணுறேன்.
எண்ணெய் எதுக்கு ஊற்ற?
ஆமாம், அரிசியில் என்ன ஊற்றினா என்ன வந்து
எண்ணெய் எதுக்கு ஊற்ற? அம்மா எண்ணெய் எதுக்குமா ஊற்ற?
குழம்புக்கு பொரிக்கிறதுக்கு.
குழம்பு ஊற்றினா என்ன தேவை?
எண்ணெய் நான் தான் போடுவேன்.
சரி,
நான் ஃப்ரை பண்ண போகிறேன். என்ன
இதுக்கே நாக்கு தள்ளுது.
இவ்வளோ நேரம் ஆச்சு பண்ணல. ஸோ இதை வர அமர்ந்துருச்சு.
இன்னும் மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வந்தாங்க.
மெழுகுவர்த்திக்கு எங்கே வருது?
நமக்கு தெரியாது.
இது போடுவேன், இது போடுவேன். கடுகு பொடி, கடுகு எதில் போடுவேன்?
கடுகுக்கெல்லாம் வந்து அம்மா போட்டுருக்காங்க.
வெங்காய குழம்பு, சி மீன் குழம்புக்கு வெந்தயம்லாம் போடுவாங்க.
இதுவோ இதுவோ நான் தான் போடுவேன். குழம்புக்கு நான் போடுவேன், இதையும் நான் போடுவேன்.
அது பொரிக்கிறதுக்கு தான் கடுகு போடுறாங்க.
ஒவ்வொரு குழம்பும் கடுகு போடுவாங்க. எதுக்கு கடுகுலாம் போடுவாங்க? வணக்கிறது, காய்கறி வணக்கிறது கடுகு போடுவாங்க.
கடுகு எண்ணெய் இது மட்டும் நான் போடுவேன்.
சட்டியே கருப்பாயிடுச்சு. ஆனால் என்ன அதுக்கு என்ன
சட்டி எப்பட்றா வளர்க்குறது?
இது இருக்குது
வெரி நைஸ், சூப்பர். பேசாம இருடி,
கொட்டவே இல்லை.
கொட்டவே இல்லைதான்.
தெரிய மாட்டேங்குது வேற.
நான் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஏன் என்ன பண்ணி வச்சுருக்காங்க?
இதையும் இதையும் நானும் பண்ணேன்.
நான் ஃப்ரை பண்ண போகிறேன்.
ஃப்ரைடு வழின்னு ஃப்ரைனா இதான். இதையும் இதையும் நான் தான் பண்ணுவேன்.
நான் தான் ஃப்ரை பண்ணணும். மீனை பொரிச்சு எடுப்பேன்.
நீ தான் மெயினாக போடணும். அது முதல்ல நான் இதையும் இதையும் போடுறேன், சரியா?
நான் நான் மீனா குழம்புக்கு வந்து நீ என்ன ஊற்று, சரியா?
இது வேணா நீ வச்சுக்கோ, நீ வேணா இது போடு.
சரியா?
நான் என்னதான் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லுது நீ.
நானே சரி, நான் ஃப்ரை பண்ண முடியல, நீ குழம்பு பண்ண முடியல.
இது
சட்னி தூக்கி நடுவில்.
அம்மா எடுங்கம்மா. எதுவுமே சொன்னா கேட்க மாட்டீங்க. ரொம்ப நேரம் இதுலயே
அது சோறு வெந்தா தானடி.
அதான் நான்
சோறு இதுலயே சோறு வேக வைப்பாங்க. நான் சும்மாவே இதில் சோறை இது பண்ணுவேன்.
வெயில் வேற வந்துருச்சு.
அம்மா முதல்ல அதை ஆஃப் பண்ணுங்கம்மா.
ஏம்மா?
ஆ சோறு வேகலையே.
இல்லடி, கொதிக்கவே மாட்டேங்குது.
என்னோட்டே போட்டாங்க,
எரிந்து விட்டது.
என்னைய போட்டாங்க. இது ஃபுல்லாக
ஆமாம்மா, எரிந்து விட்டது.
ஒரு தட்டு இது பார்த்து பார்த்து
ஊத்து ஊத்துடி. போச்சு போச்சு. ஊற்ற முடியலையா அவனால்? ஊற்ற தெரியலையா? தூசி உள்ள போயிடுச்சு பாரு.
அம்மா இது என்னதும்மா?
சார்
ஏம்மா தூக்கி வீசுனீங்க?
அதை எடுத்து விளக்கணும்.
அப்படியா? சரி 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 சரி.
இப்போ வந்து ஃப்ரை பண்ணணும். மீன் ஃப்ரை பண்ணுமா?
ஆ நான் தான் என்ன ஊற்றுவேன்.
அந்த பழம் ஊற்று தான் விடு.
நான் இது வரைக்கும் ஒன்றுமே வைக்கல.
சரி, அந்த பழம் மட்டும் நேரத்தில் ஊற்றிருக்கு.
ஆ ஊற்றவா?
ஊற்று நின்று ஒரு நிமிஷம்.
நானே ஊற்றல.
அப்புறம் குழம்பு ஊற்று நீ. டி நானும் வரேன் நானும் வரேன்னு வராது. போடு எல்லாத்தையும் எடுத்து.
அது அந்த சைடு போடு.
வேணாம்.
இன்னொன்று இருக்கு.
இன்னும் ஒன்றே ஒன்று இருக்கு.
போட முடியாது. அப்பா சாப்பிட்றாங்க. மண்ணி மணக்குதா?
ம்
ம்.
வந்துச்சு.
பார்த்தாலும் எப்போ வந்துச்சு.
ஆ
அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு கிறிஸ்பி.
ஆ
இந்த என்ன ஊற்று.
என்ன ஊத்த போடு? என்ன
என்ன
என்ன ஊற்று?
ஊத்தாச்சு?
எல்லாத்தையும் ஊற்றிடவா?
ஊற்று.
அப்ப என்னைக்கு என்ன போடுவேன்? அம்மா நான் தான் போடுவேன்.
ம்
ஏ இப்போ போடக்கூடாது.
கையில் வச்சுக்கிறேன்.
நான் கொஞ்சம்
நான் கொஞ்சம்
கொஞ்சம்
போடவா?
வேணுமா? ஆ இப்போ சாப்பிடலாம்.
அம்மா போடவா?
போடு போடு எல்லாத்தையும்.
பார்ப்போம். டேஸ்ட்டாக
போடு போடு.
பொடி குழம்பு பொடி போட்டேன்.
கொஞ்சோண்டு போடுறேன் உப்பு.
எங்கே இருக்குது ம இது புளி எங்களை?
அமர்ந்துருச்சு.
முடிஞ்சிடும். இது வேற முடிஞ்சிடும். இந்த இது அம்மா இது வீடு முடிஞ்சிடும்.
கருவேப்பிலை போடு.
இது முடிஞ்சிடும். அதனால இது
போதும் போதும் கருவேப்பிலாம் அம்முட்டே அள்ளி போடாதம்மா.
ம் ஓகே, அடுத்து வச்சு வதக்க வேண்டியதான்.
அடுத்து இது இது போடவா? அம்மா இது போடவா?
கிஞ்சிவிடவா?
அம்மா இன்னொன்று மீன் இருக்கு, அதையும் பிடிக்கலாம்.
எங்கே விடு வரும்.
அம்மா நான் போடவா? நொக்கா போட்டாங்க.
நீ பேசாமல் உட்காருவார். நீ டென்ஷன் ஆகாம நீ வரியா? ஆஃப் பண்ணி வச்சுட்டு.
அம்மா இதை போடவா? இதை பிடிக்கலையா? அம்மா இது பிடிக்கலையா? அம்மா இது பிடிக்கலையா?
ஆமாம், அதை பொரிப்போம் பொரிப்போம்.
போடவா?
எல்லாத்தையும் எடுத்து போடுறதுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கா.
அம்மா இது
கிண்டி விடு.
இங்கே விடு, எங்க விடு.
ஆ சுடுது. இருக்கு.
கொஞ்சம் பதம் கொஞ்சம் வருமா?
மங்கலாக இருக்கு.
சரி, திரும்ப போதும் போதும். மீனுங்க. ஆஹா, அக்கா மீன் வாங்க. இந்த பெரிய மீன். ஓ, இங்க வா. ஆ. ம், நல்லா இருக்கா? ஏய்,
பொரிச்சு
ஆ, எனக்கு எனக்கு ஆ
திண்டு பாரு தண்ணி.
என்ன
தண்ணி சாப்பிடே பார்ப்போம். மீனை சாப்பிடு.
சும்மா சாப்பிட்டு பாரு.
வெந்துருச்சா?
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
உரைக்குதோ குழம்பு?
ம் ம் அம்மா இன்னும் கொஞ்சம் வர.
சோறு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.